வணக்க நண்பர்களே, ஐம்பத்தி ஒன்பது வயது நிரம்பிய தன்னுடைய அம்மாவுக்கு ரெண்டாவது திருமணம் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இளம்பெண் முடிவெடுத்திருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த முடிவை பார்த்து அவங்க சொந்தக்காரங்க, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த மாமனார் வீட்டுக்காரங்க எல்லாருமே அந்த பெண்ணை பயங்கரமாக திட்டிருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? உங்கள் அம்மாவுக்கு இப்போ என்ன குறைச்சல்? உங்கள் அம்மாவுக்கு ஐம்பத்தி ஒம்பது வயசு ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு உங்கள் அம்மாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறியே, நீலாம் அந்த அம்மாவுக்கு பெண்ணா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கடுமையாக சாடியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் என்னுடைய முடிவிலிருந்து நான் மாறிக்க மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு ரெண்டாவதாக திருமணம் செஞ்சு வைக்க போகிறேன்னு சொல்லி அந்த பெண் தடாலடியாக முடிவெடுத்ததை பார்த்து, இங்கே பாருமா, இது உங்கள் வீட்டில் நடக்கிற மான மரியாதை பிரச்சனை கிடையாது, எங்களுக்கும் இதில் மான மரியாதை அடங்கியிருக்கு. ஏன்னா சம்மந்தி வீட்டுக்காரங்க நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி அந்த பெண்ணை கட்டி கொடுத்த இடத்துல பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் கல்யாணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு வயசு வரம்பு இருக்குது. அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருபது வயசுக்கு கீழே ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற வரைமுறை எப்படி இருக்கோ, அதே போல் அதிக வயசு உள்ள பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுங்கிறது வயது வரம்பை மீறிய ஒரு செயல். அது ஒரு நாகரிகமான செயல் இல்லைன்னு சொல்லி நம்ம இந்திய நாட்டில் பரவலாக இருக்குது. இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி, தன்னுடைய கணவர் வீட்டில் வந்த எதிர்ப்பையும் மீறி தன்னுடைய அம்மாவுக்கு ஐம்பத்தி ஒம்பது வயசில் எதுக்காக அந்த இளம்பெண் இரண்டாவதாக திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற அந்த உண்மை காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே கண் கலங்கி அந்த மகள்களை ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியான சம்பவத்தை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா உண்மையாலுமே நீங்களும் அந்த பெண் பெண்ணோட முடிவை பார்த்து ரொம்பவே நெகிழ்ச்சி அடைவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்தவர் ரதி மேனன். இவங்களுக்கு தான் ஐம்பத்தி ஒன்பது வயதாகுது. இந்த பெண்மணிக்கு ரெண்டு மகள்கள் தான். இந்த பெண்மணிக்கு கணவர் கிடையாது. சின்ன வயசுல இருக்கும் பொழுது அந்த கணவர் இறந்து போறாரு. தன்னுடைய ரெண்டு மகள்களையும் நல்லா படிக்க வச்சு இந்த சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு வரணும்னு சொல்லி கடுமையாக உழைச்சி தன்னுடைய ரெண்டு மகளையும் நல்லா படிக்க வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு மகள்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மகளும் அவங்கவுங்க கணவர் வீட்டில் செட்டில் ஆயிட்டாங்க. தன்னுடைய ரெண்டு மகளும் அவங்கவுங்க கணவர் வீட்டில் செட்டில் ஆயிட்டு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ரதி மேனன் ரொம்பவே பூரிச்சு போயிருக்காங்க. இருந்தாலும் தனிமையில் ரதி மேனன் தவிச்சு வந்திருக்காங்க. ஒரு உடம்பு முடியலனாலும் சரி, ஒரு வேலைக்கு போகணும், இல்லை ஏதாவது வேண்டும் கடையில் போய் வாங்கணும்னு சொன்னாலும் சரி, ரதி மேனன் பயங்கர கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அந்த ஊர்க்காரங்களாம் என்னத்தை சொல்கிறது, ரெண்டு மகளை பெற்று இப்படி தனியாக அனாதையாக கிடக்கிறியே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. ரதி மேனன் இப்படி தனிமையில் கஷ்டப்படுறதை பார்த்து அந்த ஊர் மக்களில் சில பேர் சொல்கிறாங்க, எதுக்காக நீ தனிமையிலேருந்து கஷ்டப்படணும், உனக்கு தான் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்காங்க, கட்டி கொடுத்துருக்க, நல்ல வசதியாக வாழ்கிறாங்க, அவங்க வீட்டில் யார் வீட்லேயோ போயிட்டு நீ உன் கடைசி காலத்தை கழிக்கலாம்ல, இப்படி எதுக்கு தனிமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரதி மேனன் சொல்கிற ஒரே பதில் வந்து, என்னுடைய வாழ்க்கையை நான் தான் வாழ்ந்தாகணும், கஷ்டமோ நஷ்டமோ நான் தான் சமாளிச்சாகணும், என்னுடைய மகள்கள் அவங்களுடைய வாழ்க்கையை வாழட்டும், நான் போயிட்டாங்க சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி இருந்தால் என்னால் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேத்துக்குள்ள சங்கடம் வரும், சண்டை சச்சரவு வரும், அதனால் அவங்க வாழ்க்கையை கெடுக்க நான் விரும்பலை, நான் தனிமையில இருந்துட்டு போகிறேன்னு சொல்லி ரதி மேனன் தன்னுடைய தனிமையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில தனது தாயார் தனிமையில் தவித்து வருவதை உணர்ந்த ரதி மேனனின் மூத்த மகள் பிரசிதா கண்டிப்பாக தனது தாயாருக்கு ஒரு துணை வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கியிருக்காங்க. தன்னுடைய அம்மா வயசான காலத்தில் நம்ம கூட வந்து அவங்க காலத்தை கழிக்கலாம், ஆனால் எங்கள் அம்மா எடுத்த முடிவு சரியான முடிவு தான். ஏன்னா மாமனார் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அவங்க என் அம்மாவை இங்கே வந்து இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி வாயில தான் சொல்கிறாங்களே ஒழிய மனசார சொல்றது கிடையாது. அதனால் எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல துணை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி தன் அம்மாவுக்காக ஐம்பத்தொம்பது வயசில் அந்த மகள்கள் ரெண்டு பேருமே மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லும் பொழுது அவங்க அம்மாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வயசுல எனக்கு கல்யாணம் ஒரு கேடா? இங்கே பாருமா, நீங்கள் எடுக்கிற முடிவு சரியான முடிவு கிடையாது. நான் தனிமையில் வாழ்ந்துட்டேன், இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு நான் மறைஞ்சிடுவேன், அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லி அந்த அம்மா மாப்பிள்ளை பார்க்கறத நிறுத்துங்கன்னு சொல்லி தன் மகளுக்கு கட்டை கட்டளை போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, சின்ன வயசுலேயே அப்பா இறந்து போயிட்டாரு. நீங்கள் நினச்சிருந்தா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழ்ந்துருக்கலாம். ஆனால் ரெண்டு மகள்களை பெற்றிருக்கோம், அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டு எங்களை படித்து ஆளாக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை எங்களுக்காக அர்ப்பணிச்சிட்டீங்க. என்னதான் நாங்கள் ஒரு நல்ல குடும்பத்தில் வாக்கப்பட்டு சந்தோஷமாக இருந்தாலும் உங்களால் எங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது, நீங்கள் வந்து எங்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் ஒதுங்கி நின்று உங்களுடைய வாழ்க்கையை தனிமையில் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்லப்போனால் அதை எங்களால் பார்க்க முடியல. உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புரட்சிகரமாக தன்னுடைய மகள்கள் சிந்திக்கிறத பார்த்து ரதி மேனனுக்கு ஒரு செகண்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சு நிற்கிறாங்க. ஐம்பத்தொம்பது வயசில் ஒரு பெண் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க தாம்பத்திய வாழ்க்கை தொடங்கவோ அவங்க ஜாலியாக ஊரை சுத்தவோ கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு துணை வேண்டும். கடைசி காலத்தில் அவங்களுக்கு உனக்கு நானு எனக்கு நீனுன்னு சொல்லி ஒரு ஆண் துணையோ ஒரு பெண் துணை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த ஊர்லேயே ஒரு சிறந்த மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரதி மேனனுக்கு தன்னுடைய மகள்கள் நல்லா தான் திங்க் பண்ணுறாங்க, அவங்க நமக்கு நல்லது தான் பண்ணுறாங்க. உண்மையை சொல்லப்போனால் புரட்சியாக யோசனை பண்ணி எந்த ஒரு அம்மாவுக்கும் செய்ய செஞ்சு வைக்க முடியாத ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்க போகிறாங்கன்னு சொல்லி தன் மகள்களை பற்றி பூரிப்படைகிறாங்க. தன்னுடைய அம்மாவுக்காக அவங்க மகள்கள் பார்த்துருக்கிற மாப்பிள்ளை யாருன்னா அதே பகுதியில் மனைவி இழந்து ரொம்ப நாளாக தனிமையில் கஷ்டப்பட்டுட்டு வந்த திவாகரன் என்ற அறுபத்தி மூன்று வயது நிரம்பிய ஒரு நபரை தான் தன் அம்மாவுக்கு சிறந்த வாழ்க்கை துணையாக இருப்பாங்க. மீதி உள்ள எஞ்சிய காலத்தை தன் அம்மாவும் மனைவி இழந்து தவிக்கிற அந்த திவாகரனும் வாழ்க்கையை சந்தோஷமாக கழிச்சிட்டு இறுதி காலத்தை கழிக்கட்டுமேன்னு சொல்லி முடிவு பண்ணி தன்னுடைய அம்மாவுக்கும் திவாகரன் என்ற அந்த அறுபத்தி மூன்று வயது நபருக்கும் திருமணம் செஞ்சு வைக்க ஏற்பாடு பண்ணுறாங்க. திவாகரனுக்கும் இதே போல் ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அவங்களும் கல்யாணம் ஆயிட்டு அவங்க குடும்பத்தில் செட்டில் ஆயிட்டாங்க. ரொம்ப காலமாக திவாகரன் தனிமையில் தான் வாழ்ந்துட்டு வராரு. அவருக்கு உண்டான சாப்பாடு சமைக்கிறதுலேருந்து அவருடைய வேலையை பார்த்துக்கிறதுலேருந்து எல்லாமே திவாகரன் தனிமையில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை கவனித்த அந்த மகள்கள், திவாகரன் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் வேளாண் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர். அவருக்கு வர்ற ஊதியத்தை வச்சு அவர் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்டு வராரு. ஆனால் தனிமை அவரையும் வாட்டிக்கிட்டு இருக்கு. இப்போது நம்ம அம்மாவும் தனிமையில் வாழ்கிறாங்க, அந்த திவாகரனும் தனிமையை வாழ்கிறாரு. ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சா என்ன அப்படிங்கிற முடிவில் தான் அந்த மகள்கள் தன்னுடைய அம்மாவுக்கு திவாகரனை மாப்பிள்ளையாக பார்த்துருக்காங்க. அவர்கிட்ட போய் தன்னுடைய தாயோட தனிமை பற்றியும் அவருக்கு ஒரு துணை வேண்டும், அது நீங்களாக இருந்தால் மிகவும் நல்லா இருக்குன்னு சொல்லி உருக்கமாக பேசி அந்த திவாகரனை சம்மதிக்க வச்சிருக்காங்க. வயதான காலத்தில் தன்னுடைய வேலைகளை பார்த்து கொள்ள ஒரு ஆணாலே முடியாமல் இருக்கும் பொழுது ஒரு பெண்ணால் என்ன பண்ண முடியும்? ஐம்பத்தி ஒன்பது வயது நிரம்பிய அந்த பெண்மணி தனிமையில் தவிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாம் அவங்க கூட இருந்து உதவி பண்ணலாம், நம்மளால் முடிஞ்ச வேலையை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், பரஸ்பரம் அவங்களுக்கு நானு எனக்கு நீனுன்னு சொல்லி வாழலான்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த கல்யாணத்துக்கு திவாகரனும் ஒத்துக்கிறாரு. இது சம்பந்தமா திவாகரனோட இரண்டு மகள்கள்ட்டையும் பேசுறாங்க. அவங்களும் எங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும், தனிமையில கஷ்டப்படுறதை பார்த்து எங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல, நாங்களும் உங்களை போல கணவர் வீட்டில் இருந்துக்கிட்டு எங்களுக்கும் ஒரு சில கடமைகள் இருக்கிறதால எங்கள் அப்பாவை கூட வச்சு பார்த்துக்க முடியல, எங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவை போல தான் மகள்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தனிமையில் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நல்ல வேலையாக இந்த ஐடியாவை சொன்னீங்க, உங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் மேரேஜ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த நாலு மகள்களும் சேர்ந்து அந்த வயதான தம்பதிகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்ததை பார்த்து ஒட்டுமொத்த ஊரும் கொஞ்சம் மிரண்டு போனாலும் அதில் உள்ள உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தனது தாய் ரதிமேனனின் சம்மதத்தை பெற்ற பிறகு அந்த மகள்கள் ரெண்டு பேரும் திருச்சூர் திருவம்பாடி கோவிலில் ரெண்டு பேருக்கும் திருமணத்தை நடத்தி முடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. தனது தாய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து பத்திரிகை அடித்து உற்றார் உறவினர்களிடம் பத்திரிகை கொடுத்து விருந்து வைத்து தனது தாய்க்கு இரண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அந்த மகள்கள். தனக்கு உயிர் தந்த தாயின் தனிமை துயரை துடைத்த மகள்களின் இந்த துணிச்சலான முடிவை பலரும் பாராட்டி வராங்க. தனது தாய்க்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்த அந்த மகள்கள் சொல்லும் பொழுது, எனது அம்மாவுக்கு நாங்கள் இரண்டு பெண் குழந்தைகள், எங்க அப்பா இறந்து போன பிறகு எங்களை கண்ணும் கருத்துமா வளர்த்து நல்லா படிக்க வச்சு எங்களுக்கு கல்யாணமும் செஞ்சு வச்சுட்டாங்க. மகள்கள் நாங்கள் ரெண்டு பேருமே எங்கள் கணவர் வீட்டில் வாழ்ந்து வருகிறோம். இந்த நிலையில தனிமையில் இருந்த அம்மாவை கவனிக்க ஆள் கிடையாது. எங்க கூட வந்து இருங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு தொந்தரவா இருக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவங்க தனிமையில தவிச்சிட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கும் குடும்பம், கணவர், குழந்தைகள் என்று ஆனதால் எங்க அம்மாவை அடிக்கடி நேரில் போய் பார்த்து ஆறுதல் சொல்ல முடியல. அம்மாவின் தனிமை நிலையை போக்க வேண்டும் என்று யோசித்தோம். அதற்காகத்தான் இந்த திருமண ஏற்பாடு செய்யப்பட்டது என்று தன்னுடைய அம்மாவுக்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்த மகிழ்ச்சியில் அந்த மகள்கள் சொல்லும் பொழுது இதன் உள்நோக்கத்தை பார்த்து நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. கணவனை இழந்து தனிமையில தவிச்ச எங்க அம்மாவுக்கும் மனைவியை இழந்து தனிமையை தவிச்ச திவாகரன் என்ற அவர் நபருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒரு துணையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோன்னு சொல்லி அந்த மகள்கள் சொல்லும் பொழுது உண்மையிலுமே ஒரு தாயின் நன்மைக்காக இந்த மகள்கள் செஞ்சதை பாராட்டுக்குரியது என்று கேரள மக்கள் பாராட்டிட்டு வராங்க. ஐம்பத்தி ஒன்பது வயதில் தனிமையில் தவித்த தன்னுடைய தாய்க்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்த இந்த மகள்களோட செயல்பாடு உண்மையில் ஏற்புடையதா இல்லை ஏற்புடையது அல்லவா என்று உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
சமூகத்தில் நடக்கக்கூடிய உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samuga Thirai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவை தாருங்கள்.